ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் ஆத்மார்த்தமான ஆனந்த கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் கண்ணீர் துளிகளாக பணிவுடன் சமர்ப்பணம் செய்கின்றேன். gururajarுடைய கருணா கடாட்சம் அருள் ஆசிகள் அப்படிங்கிறது ஆத்மார்த்தமாக அவரை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் நிச்சயம் வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்தாற்போல் அந்த கர்ம வினையின் பால் எந்த மாதிரியான கட்டங்கள் அவர்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் கட்டங்களை மாற்றும் திட்டங்களை நிச்சயமாக அவர் அறிவார். எந்த தருணத்தில் எந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டான தேவைகள் அனைத்தும் உங்களை வந்து சேர வேண்டும் என்பதை முன் தேதியிட்டு குறிப்பிடப்பட்ட காசோலையாக அவரிடம் நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து நாம் பொறுமையுடன் அவரிடம் நம்முடைய பக்தியை செலுத்திக் கொண்டிருப்பதை தவிர வேறொன்றும் இல்லை இந்த கலியுகத்தில். gururajar இருக்கிறார், ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார், ஒரு மகா சன்னியாசி இருந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம், தெரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வாழ்க்கையோட மிகப்பெரிய பேரு. அதை தெரிந்து கொண்டது தெரிந்து கொண்டதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையில நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். நம்ம வந்து சார் நாங்கள் ரொம்ப நாளாக mantralayam போகணும் போகணுன்ட்டு பிளான் பண்ணுறோம், போகவே முடியல, இன்னும் நம்மளை சுவாமி கூப்பிடல, எப்போ போவோன்னு தெரியல, கூப்பிடுவாரா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருக்கும். நான் கூட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கு, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் mantralayam போகும்போது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு பெட்டியில் விண்டோ சீட்டு பக்கம் உட்காந்து அப்படியே சாஞ்சிட்டே போகிறேன். எதிரில் வந்து ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு வருது. அந்த பெட்டியில் இருக்கவங்க எல்லாமே mantralayam போகிறவங்க தான். நான் அப்படி தூங்கிட்டே வரேன். ஒருத்தர் கேட்குறாரு அவர்கிட்ட, ஏன்பா நீ வருஷம் வருஷம் mantralayam வரலாமே, ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்குறாரு. ஒரு குரல் கேட்குது. அது பக்கத்தில் இருக்க சொல்றாரு, வருஷம் வருஷம் வரா மாதிரி என்னை வச்சிருக்காரு பகவான், காலில் வந்து ஏற்கனவே போலியோ அட்டாக்ல உட்காந்துருக்கேன், வருஷத்து வருஷம் வரணும்னா உன்ன மாதிரி ஆளுங்க ரெண்டு மூணு பேர் என் கூட வந்தால் தான் ஒரு உதவிக்கு நல்லா இருக்கும், எப்படி தனியாக எப்படி நான் வர முடியும்? நானும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்த்தேன், கடைசியில் நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்ப்பா அப்படின்னாரு. என்ன முடிவு அப்படின்னு கேட்கும்போது, mantralayam வந்து தான் ராகவேந்திர சுவாமி பார்த்து தரிசனம் பண்ணுறதுன்னு கிடையாது, நீ எந்த இடத்துல இருந்து நீ பிரார்த்தனை பண்ணாலும் சரி, அவர் நிச்சயமா உனக்கு உண்டான அனு அருளையும் அனுகிரகத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த மாதிரியான சுவாமி. நான் நிறையா புக்கு படிச்சிருக்கேன் அவரை பற்றி, தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்போ இங்கே வர வேணாமா அப்படிங்கிறான். வரணும், வர முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன், உன்னால வர முடியும்னா நிச்சயமா வந்து போ, தரிசனம் பண்ணு. ஆனா நீங்க வர முடியலையேன்னு கவலைப்படாத, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பிருந்தாவனத்துக்கு முடிஞ்சா போ. அப்படி அங்கேயும் போக முடியலன்னா அவர் என்ன சொன்னார்னா, இந்த உடம்பே ஒரு கோயில் தான், இந்த உடம்புக்குள்ள டெய்லி நீ குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஒரு பூஜை ரூம்ல உட்காந்து நீ தியானம் பண்ணா போதும்பா, அவருடைய அருளும் அனுகிரகம் இங்க வந்து கிடைச்சி கிடைச்சிடும், நீ சிரமப்பட வேண்டியதே கிடையாது. அவர் வந்து ஒரு சர்வ வியாபி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. ஒரு ஆர்கியூமெண்ட் ரொம்ப நல்லாவே இருந்தது. அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள், அதாவது ரொம்ப ஒரு பளிச் பளிச்சுன்னு பட்டவர்தனமாக சில விஷயங்களை சொன்னால் கூட அந்த விஷயங்கள் சுருக்கென்று நமக்கு வந்து தைத்தால் கூட அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தகவல் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாக இருந்து இருந்து கொண்டிருந்தது. அங்க வந்து தான் பார்க்கணும். அவர் ஒன்னு சொன்னாருங்க, சரி நீங்க எப்போ கிளம்புன சென்னையில இருந்து அப்படின்னு கேட்குறாரு அவர்கிட்ட. அவர் என்ன சொல்றாரு, நேற்று நைட்டு பத்து மணிக்கு கிளம்பணும், இப்போ என்ன டைம் ஆச்சு, இப்போ இன்னும் போயின்னா இருக்கிற மணி எட்டாவது, சரி ஒன்பதரை பத்து மணிக்கு mantralayam போய் சேர்ந்துருவோம். சரி போயிட்டு என்ன பண்ணுவேன், போயிட்டு ரூமு போடுவோம், காட்டேஜ் எடுத்து தங்கி அங்கே குளிச்சுட்டு நேராக வந்து பிருந்தாவனம் போவோம் தரிசனம் பண்ணுறதுக்காக குளிச்சுட்டு. சரி பிருந்தாவனம் உள்ளே போயிட்டு எவ்வளோ நேரம் நீ சாமியை பார்ப்ப? நான் ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பேன், ஒரு பன்னெண்டு நிமிஷம் பார்ப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த பத்து பன்னெண்டு நிமிஷம் தொடர்ந்து அந்த இடத்துல நிற்க முடியுமா அப்படின்னு, அது கூட்டத்தை பொறுத்துப்பா. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்பியா? இல்லை ஒரு மூணு நிமிஷம் நிற்பேன். மூன்று நிமிடம் தொடர்ந்து அவரை வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீ இவ்வளவு நேரம் இங்கிருந்து பிரயாணப்பட்டு அந்த இடத்துக்கு போனா கூட, அந்த இடத்துல வரிசையில் நின்று அவர் முன்னாடி நின்னா கூட, அந்த மூன்று நிமிடங்கள் தான் நீ வந்து உன்னுடைய மனம் அவர்கிட்ட லயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தானே உனக்கு கிடைக்குது. அந்த மூன்று நிமிடம் இல்லை, அது முப்பது நிமிடமாக மாற்றி நீ இருக்கக்கூடிய இடத்திலேயே அமர்ந்து உன்னுடைய கண்களை மூடி அவரை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்தால், அந்த பிருந்தாவனத்தை உன்னுடைய மனதில் நினைத்தால், gururajar ஐ உன்னுடைய சிந்தனைக்குள் கொண்டு வந்து உன் இதயத்தில் அவரை அமர வைத்தால் அதுதான்ப்பா பிரார்த்தனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாரு. அவர் கூட இருந்தவர் அதை ஏத்துக்கவே இல்லை, அப்படிலாம் கிடையாது, கோயிலுக்கு வந்து தான் போனோம் அப்படின்னாரு. அவர் என்ன சொல்றாரு, இல்லை நான் மடத்துக்கு நீ வந்து கோயிலுக்கு வந்து போறதை பத்தி நான் எதுவுமே சொல்லலை, வர முடியாதவர்களுக்காக, இங்க போக முடியலன்னு வருத்தப்படுறவர்களுக்காக நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க நான் வந்து எனக்கு ரெண்டு கால் என்னால் நடக்க முடியாது, எனக்கு மூணு பேர் உதவிக்கு வேணும். அங்கிருந்து வரணும்னா ஒவ்வொரு முறையும் அவ்வளோ பண வசதியும் கிடையாது என்கிட்ட. இதுவே நான் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா rayaru ஐ போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்து வந்தேன். அந்த மூணு வருஷம் நான் எப்படி அவர் மேலே வச்சிருந்த பக்தியை வந்து நான் அன்பை வந்து எப்படி நான் வெளிப்படுத்தியிருப்பேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியுது அதை அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி முறையில தான் தினம் தினம் அவர் முன்னாடி உட்கார்ந்து கண்ணை மூடி நான் mantralayத்தில் இருக்கிறது போலவே என்னுடைய பாவனைகளை நினைத்து கொண்டு அவர் பிருந்தாவனம் என் கண்களில் தெரியாது போல் என்னுடைய இதயத்தில் நினைத்து தினம் தினம் அவரை வணங்கிட்டு இருக்கேன். நான் எப்ப வேணாலும் நினைச்சாலும் கண்களை மூடி அவரை ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணும்போது நான் பிருந்தாவனத்தில் முன்னால் இருப்பது போன்றவே எனக்கு ஒரு உணர்வு ஏற்படும். என்னுடைய பிரார்த்தனைக்கு அவர் செவி மடுத்து என்னுடைய பிரார்த்தனைக்கு அவருடைய கடைக்கண் பார்வையும் எனக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறத நான் முழுசா நம்பிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கையும் அவருடைய அருளும் இணைத்துதான் என்னை இந்த மாதிரி உங்களோட சேர்த்து இன்னைக்கும் மனத்தெம்போட இந்த மாதிரி பேச வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. இது வந்து நாம ஒரு ஒரு யோசிச்சு பார்க்கலாம், இது இருக்குமானா ஆமா நிச்சயமா கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டா அந்த பிருந்தாவனம் என்கின்ற ஒரு அமைப்பிற்குள் மட்டும் அவருடைய சக்தியும் அவருடைய அனுகிரகமும் ஆசிகளும் அந்த இடத்திற்கு மட்டுமே உகந்தவை.
இல்லை, அதை விட அது வந்து சர்வ வியாபி அப்படின்னு சொல்றோம். நினைப்போர் உள்ளத்திலெல்லாம் வந்து அமர்ந்து அருள் செய்யக்கூடிய பகவான் தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நமக்கு அவர் கடவுள் மாதிரி இல்லையா? அதனால அது ஒரு பவர் பாயிண்ட். அது பவர் பாயிண்ட்னு சொல்றதை விட ஒரு டிவைன் அந்த வந்து ஒரு வைப் அதிகமா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் எது? mantralayam, அந்த பிருந்தாவனம் அப்படிங்கிறது. அந்த எதிரில் போகும்போது பார்க்கறதுன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம். அவருடைய அனுகிரகம் ஆசிகள் அந்த இடத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறது அப்படிங்கிறது. இன்கேஸ் நம்மளால போக முடியல, அந்த இடத்துல gururajar ஐ போய் சந்திக்க ஃப்ரீக்வெண்ட்டாக போய் பார்க்க முடியல அவரால், ஏதோ சூழ்நிலைகளாக இருக்கலாம், உடல் நோயாக இருக்கலாம், இல்லை வந்து டிராவல் பண்ண முடியாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு உபாதைகள் மூலமாக போக முடியல, ஆனால் ராயர் மேல் நான் மிகுந்த பற்றும் பாசமும் வைத்திருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ராயர்கிட்ட கேட்கலாம், ராயரே நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ அப்போ என்னை வந்து மந்திராலயத்திற்கு எனக்கு ஒரு உத்தரவு கொடுங்க உங்களை பார்க்கறதுக்கு. அதற்கு முன்னால் நான் என்னுடைய வீட்டிலேயே நான் எந்த இடத்தில் இருக்கிறேனோ அந்த இடத்திலே இருந்து என்னுடைய கண்களை மூடி உன்னை நான் தினம் தினம் தியானித்து வருகிறேன். அந்த சிறிது நேரம் நீங்கள் என் உள்ளத்தில் வந்து அமர்ந்து எனக்கு உண்டான அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்தருளும் குரு குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்கலாங்க. நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் அவருடைய அருளும் அனுகிரகம் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மந்திராலயத்தில் மட்டும் அவருடைய அனுகிரகம் இல்லை, தம்மை நினைப்போர் உள்ளத்திலெல்லாம் அவர் வந்து அமர்ந்து அவர்களுக்கு உண்டான வழிகாட்டலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்ரீனிவாச திருக்கல்யாண வைபவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைபவம் நடத்தினாங்க. இந்த அகில உலக sri raghavendra பக்தி இயக்கத்தின் சார்பாக வேலூர்ல திரு குரு ஸ்டாலின் மற்றும் திரு ஸ்ரீனிவாசன், திரு விஜய் அந்த நண்பர்கள்லாம் ஒன்றிணைந்து பண்ணாங்க. அது ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு வைபவமா அந்த இடத்துல வந்து சத்சங்கம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள், அவர் வந்து திரு வேதவியாஸ் ஐயா அவர்கள் ஈரோடில் இருக்கிறார். அவர் தான் வந்து அந்த ஸ்ரீனிவாச திருக்கல்யாண வைபவ குழுவை வந்து வழி நடத்திட்டு வர்றார். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதில் நானும் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. கீழே போயிட்டு இது எதுக்காகன்னா ஒரு பக்தியினுடைய அளவு எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம். கீழே சாப்பிட போனோம் காலையில் சிற்றுண்டி போயிட்டு உட்கார்ந்து நான் என்னுடைய மனைவி உட்கார்ந்து வந்து சாப்பிடலான்ட்டு உட்கார்ந்துருந்தோம். என்னுடைய பக்கத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருந்தாங்க. அவர் எனக்கு நல்லா தெரிந்த நண்பர் தான். சார் வாங்க உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசினேன். அவரை ரொம்ப ஜாலியாக சந்தோஷ மகிழ்ச்சியாக பேசுவோம். எப்போ பேசும்போது வந்து ஒரு அரட்டையாக தான் இருக்கும் அந்த இடம். பேசும்போது நல்லா இருக்கீங்களா, என்ன சௌக்கியம், நல்லா இருக்கேன் சார், ராயர் இருக்கார், பார்த்துட்டு இருக்கார், இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோடனே உட்கார்ந்தார்கள். இலை போட்டாங்க. இலை போட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான அந்த பக்ஷணங்கள் எல்லாம் பரிமாறப்பட்டது. அவர் அவருடைய துணைவியார் அந்த அம்மா உட்கார்ந்தாங்க. ஏதோ ஒன்றை மட்டும் எடுத்து சாப்பிடலாம் என்று துவங்கினார்கள். ஒரு ஃபோன் கால் அவருக்கு வருது.
அவர் பேசுறாரு, பேசுறவர் பதபதைக்கிறார். என்ன பதைக்கிறார்? என்னாச்சு? அப்படியா? அப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. இடிச்சு இடிச்சு ஆ அப்படியா, சரி சரி நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டு சாப்பிட்டு இருந்து அப்படியே திரும்பி சார் பேரன் வந்து கீழே அவருடைய பேரன் டூ வீலரில் உட்காந்து அந்த வண்டியை வந்து அந்த த்ரோட்டல் ரொட்டேட் பண்ணும்போது அது போயிட்டு இடிச்சிட்டு இருக்குது, அது இடிச்சு கீழே விழுந்து ஒரே ரத்தமாக வந்துட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க மனைவி கிட்ட சொல்றாரு. என்கிட்டயும் ஒரே நேரத்தில் சொல்றாரு. அந்த அம்மாவும் மிகுந்த பதட்டம் அடைந்து உடனடியாக சாப்பிட உட்கார்ந்தவர்கள் அந்த இலையை மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் எழுந்து நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் சார் சொல்லிட்டு கை கழுவு மூலம் எங்கன்னு தேடுறாங்க. அந்த இடத்துல பதபதைக்கிறார்கள். இல்லை நாங்கள் நாங்கள் போயிட்டு பார்க்குறோம் முதல்ல. இல்லை சார் நீங்கள் போங்க, நிதானம் போங்க, பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவர்கள் வந்து கிளம்பி போயிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மேலே போயிட்டு அந்த நிகழ்ச்சிக்காக உட்கார்ந்துட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி முடியக்கூடிய நேரம் வந்தது. அப்போ பார்த்தா அந்த கூட்டத்தில் இவரை போன்றே ஒரு உருவம் வந்து உள்ள வந்து அப்படி பின்னாடி போயிட்டு இருக்காங்க இங்கேயும். சரி, நான் எழுந்து தேடிட்டே போனேன். அவர் மாதிரி இருக்க இவர் எனக்கு ஒரே சிந்தனையாகவே இருந்தது. என்னடா இது பாவம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாங்க, பகவானுடைய ஃபங்க்ஷன், இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்துருச்சு, அவங்களுக்கு பேரன் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு போயிருக்காங்களே. நானும் கொஞ்ச நேரம் யோசிச்சிட்டே இருந்தேன். அதை பற்றி யோசிச்சிட்டே இருக்கும்போது அவர் மாதிரி இருந்தது, ஆனால் அவர் இல்லை அங்கே. சரி, நான் வந்துட்டேன். வந்துட்ட பிறகு நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தா அவர்கள் தாம்பூலம் வாங்கி கொண்டிருந்தார்கள், அந்த கணவனும் மனைவியும். அப்போ நான் பார்த்தேன், சார் எப்படி சார் இருக்கா அவங்க பேர் அப்படின்னு கேட்கும்போது, சார் ஒன்றும் இல்லை சார், போயிட்டு இடிச்சவொடனே அவனுடைய ரெண்டு பல் வந்து குத்தி மேல் இருக்கக்கூடிய மேல் உதடு அந்த அப்பர் லிப் வந்து கிழிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த நோஸில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிட்டு பிளட் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டோம். கொண்டு போயிட்டு என்னுடைய டாக்டர் வந்து கொண்டு போனால் கொண்டு போயிட்டு சில ஸ்டிச்சஸ் ஏதோ சொன்னார். அதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து மூன்று மணி நேர நிகழ்ச்சி, இது நான்கு மணி நேரம் கிட்ட நடந்தது இந்த ஸ்ரீனிவாச திருக்கல்யாண வைபவம். காலையில் சிற்றுண்டி சாப்பிடும் போது அவரை பார்த்தா அவரை போயிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு இதெல்லாம் என்கிட்ட தாம்பூல போய் வாங்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம் சார் அப்படின்னு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். பரவாயில்ல சார், பகவானுடைய அருள்னு. இது ஆச்சரியம்தான். ஏன்னு கேட்டால் அவர் திரும்பி இந்த நிகழ்ச்சிக்கு வரணுன்னே கிடையாது. அதே ஒரு முக்கிய காரணமாக வைத்து பேரனுடனே இருந்து அவன் உடல்நலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க பேரன் பார்த்து மருத்துவமனை போயிட்டு வந்துட்டு அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம்தான் அந்த இடத்துல, சிறிய குழந்தை அப்படின்னும் போது அதை விட்டுட்டு மறுபடியும் அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு தாம்பூல போய் வாங்குகிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடம் தான் முக்கியமான இடங்க இது. அவர் சொன்னது ஆக்சுவலா இவ்வளவு நேரம்லாம் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, நடந்ததெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு விஷயத்தை நேர்மறையாக பார்க்கறதுக்கு நமக்கு தெரியணும். அதாவது அவர் என்ன சொல்றாரு, சார் நல்ல வேலை சார், நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் வர நேரத்தில் இப்படி ஒரு இதுவாயிடுச்சு சார் அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, நல்ல வேலை சார், அவன் இன்னும் கொஞ்சம் அப்படி திரும்பி வந்திருந்தான்னா பக்கத்தில் வந்து ஒரு ஆபத்தான ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்துல போயிட்டு இந்த வந்து இந்த வண்டி மோதி இருக்கும், பெரிய பிரச்சனையாக இருக்கும், நல்ல வேளை பகவான் வந்து காப்பாத்தினார். அந்த இபி லைனும் போஸ்ட் ஏதோ சொன்னார் அவர், பகவான் வந்து காப்பாத்தினார். இன்னும் பெரிய பிரச்சனையா வர வேண்டியதை, ஏதோ எனக்கு வர வேண்டியதை gururajar அதனை தடுத்து நிறுத்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த விதியை மாற்றினார். அவருக்கு நன்றி சொல்றதுக்குன்னே இங்க வந்தோம் சார் அப்படின்னு சொன்னாருங்க. இதுதாங்க பக்தி. அதாவது இதுதான் பக்தினா, எத்தருணத்திலும் எந்த மாதிரி சூழ்நிலையிலும் உன்னை நான் மறவேன், எதுவாக இருந்தாலும் நீ கொடுத்தாகத்தான் எனக்கு நிச்சயமாக இருக்கும். மிகப்பெரிய சன்னியாசியாக, மிகப்பெரிய பரோபகாரியாக வருகின்ற பக்தர்களுக்கு நான் அருள் செய்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திராலயத்தில் வீட்டிலிருந்து உம்மை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளை கொண்டிருக்கக்கூடிய குருராஜரே, நிச்சயமாக நீங்கள் உங்களை நம்பிய பக்தர்களுக்கு ஒரு காலம் வந்து ஒரு எதிர்மறையான விளைவுகளை தரமாட்டீர்கள். நீங்கள் தரக்கூடிய அந்த விளைவுகள் அந்த நேரத்திற்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தாலும் கூட விதியின் வசத்தால் அந்த சூழ்நிலைக்கு ஆட்பட்டு ஏதேதோ எண்ணங்களும் ஏதேதோ செய்கைகளோ மக்களுக்கு அந்த தருணத்தில் உருவாக்கப்பட்டு அவர்கள் இந்த இடத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இந்த இடத்திலிருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொண்டு வெளியே சென்றாலும் கூட சுற்றி முற்றிலும் பார்த்தால் தண்ணீர் தான் இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த இடத்தை தவிர ஒரு அற்புதமான இடம், ஒரு அடைக்கலம் புகும் இடம், அன்னையாய் இருந்து அருள் செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது குருராஜருடைய பொற்பாத கமலங்கள் தான், அவருடைய அருட்பெரும் கருணை தான். அது மட்டும் இல்லாம இந்த உலகில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களது அழைப்பிற்கு, உங்களது வேண்டுதலுக்கு நிச்சயமாக செவிமடுத்து அருளையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால ஹாப்பியா இருங்க, சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், தெம்பாக இருங்கள், பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருங்க. நாங்கள் குருராஜருடைய பக்தர்கள், குருராஜரின் வழி வந்து கொண்டிருக்கிறோம். அவரை நாங்கள் இந்த பிறவியில் அறிந்து கொண்டோம். இதை விட மிக பெரிய பேறு எங்களுக்கு ஒன்று கிடையாது. எங்களுடைய வாழ்நாளை நாங்கள் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்தை முழுமையாக முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருப்போம். எந்த நிலை வந்தாலும் சரி, வயதான நிலை வந்தாலும் சரி, மூப்பின் இறுதி வரை எட்டும் வரை, அது எட்டிய பிறகும் கூட குருராஜரின் பொற்பாத கமலங்களை நாங்கள் பற்றி கொண்டுதான் இருப்போம். எங்களுக்கு என்னாலும் சந்தோஷம்தான், என்னாலும் மகிழ்ச்சி தான்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திர.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.